ரோஜா செடிக்கு எத்தனை விதமான உரங்கள்லாம் போடுறாங்க. ஆனால் நம்ம காப்பி டீலாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த டீ தூளை வச்சு நம்ம வந்து ரோஜா செடியில் நல்லா துளிர் விட ஆரம்பிச்சிடும். ரோஜா பூவும் நல்லா பூக்கும். இந்த காப்பித்தூள் போடும்போது இந்த ஒரு ரோஸ் தான் இருந்தது. ஒரு வாரம் பொறுத்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து துளிர் விட்டு ரோஜாக்கள்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், இந்த காப்பித்தூள் டீ தூள் போட்டால் வளர்கிற அளவுக்கு வேறு எந்த உரங்களுமே வந்து நமக்கு அந்த அளவுக்கு தருமான்னு தெரியல. தரலாம், இருந்தாலும் இந்த காப்பித்தூளுக்கு இருக்கிற ஒரு சிறந்த ஒரு சிறப்பு வேறு எதுலையும் இல்லைங்க. நம்ம வந்து காப்பித்தூள் வாங்கி போடணுன்னு கூட அவசியம் இல்லை. நம்ம வந்து காப்பி தூள் போடுறோம், டீ போடுறோம், டீ தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த டீ தூள் வடிகட்டின அந்த டீ தூள் எடுத்து வந்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரே வாரத்தில் எனக்கு வந்து மொக்கு வச்சு இந்த மாதிரி பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், முதல்ல இந்த ஒரு ரோஸ் தான் இருந்தது.
பாருங்கள், 2 வாரத்துக்கு முன்னாடி நான் காப்பித்தூள் உரங்களும் தொடர்ந்து காஃபி டீ போட்டால் அதோடைய தூள்கள் வந்து கடைசியாக வடிகட்டியிருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மொக்கு வச்சு ஒரு 5-6 பூ எனக்கு வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதை அப்படியே போட்டேன்.
அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி மண் நம்ம காப்பித்தூள் போடும்போது மண் பாருங்கள் எவ்வளோ ஒரு எலசாக, எப்போவும் ஒரு நீர்ப்பு அதிகம் இல்லாமல் வறண்ட நிலையாக இல்லாமல் சமநிலையில் இருக்கிறதுனால இந்த பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு.
பாருங்கள் எப்படி செடிகள் வளர்ந்துருக்கு பாருங்கள். 2 வாரத்தில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எனக்கு வந்து ரோஜா பூ பூத்துருச்சு. நிறைய மொட்டுக்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
பாருங்கள், இப்போ எத்தனை பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள்.
இங்கே பாருங்கள், ரோட்டில் இருக்குது பாருங்கள், ரோஸ் அங்கேயும் இருக்குது நிறைய மொட்டுக்கள்.
இது நான் ஒரு வாரமாக எடுக்கிற இந்த வீடியோவை. முதல்ல வந்து காப்பித்தூள் போட்டு டீ தூள் போட்டு ஒரு வாரம் பொறுத்து அது கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றி இப்போ நான் எடுக்கும்போது எனக்கு ஒரு 5 பூக்கள் கிடச்சிது. எனக்கு முதல்ல இந்த ஒரு பூ தான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய அடிபாகம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வறண்ட நிலையில் கொஞ்சம் இருக்கும், அது என்ன நீர்ம நிலையிலும் கொஞ்சம் இருக்கும். இப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து நல்லா ரோஜா பூ வந்து மொக்கு விட்டு எரியும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நம்ம டீ போட்டோன்னா வடிகட்டுறதை வச்சு அதில் அந்த டீ தூளை அதில் போடலாம்.